ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஹெர்பல் ஹேர் பேக் நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு தான். உங்கள் முடிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பயிறு வெந்தயம் எடுத்தால் போதும். என் பொண்ணுக்கு முடி அதிகம், அதனால நான் மூணு ஸ்பூன் பச்சை பயிறு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக செம்பருத்தி இலை, கொஞ்சம் வேப்ப இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
தலையில தேய்க்கிறது இவ்வளோ எடுக்கியா?
அப்புறம் தலைமுடி வேர் காலில் படுற வர நல்லா தேய்க்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். சளி தொந்தரவு இருக்கிறவங்க பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். இதில் சாதம் வடித்து தண்ணி சேர்த்து குளிக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் பயிறு ஊற வச்ச தண்ணியை தான் பயன்படுத்திக்கிட்டேன். இப்படி ஹேர் பேக் போட்டு குளிக்கிறதுனால பொடுகு பிரச்சனை வராது, முடி கொட்டாது, முடி லாங்காக வளரும், ஷைனிங்காகவும் இருக்கும். குளித்ததுக்கப்புறம் பாருங்கள் முடி எப்படி இருக்குன்னு. முடியில் பயிறு வெந்தயம் தூள் ஒட்டி தான் இருக்கும். முடியை வெயிலில் நல்லா காய வச்சா எல்லாமே கொட்டி போய் அழகாக இருக்கும். இது மாதத்தில் ரெண்டு தடவை பயன்படுத்தினா போதும், முடி கொட்டுறது, பொடுகு பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.